Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே ஈஸியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த தோசையை பார்த்தீங்கன்னா ஒரு 2 நிமிஷத்துல நீங்கள் செஞ்சு முடிச்சிடலாம். ஒன்று செஞ்சீங்கன்னாலே உங்கள் வயிறு வந்து ஃபுல்லாகிற மாதிரி இருக்கும், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். சரி வாங்க, இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இதில் சரியாக ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இது கூடவே ஒரு 4-5 சின்ன வெங்காயம் எடுத்து அதை கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் நம்ம இது கூட சேர்த்துடலாம். அப்புறமா ஒரே ஒரு பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. அப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை. அப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய் எடுத்துக்கோங்க. இதை சேர்த்து பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், அதுக்காக தான். அப்புறமா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இந்த மாதிரி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உப்பு எல்லா இடத்துலையும் நல்லா படும். இல்லைன்னா கட்டி கட்டியாக அங்கங்கே இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம உப்பு சேர்த்துட்டு எந்த கப்பில் மாவு எடுத்தோமோ அதே கப்புக்கு ஒரு கப் அளவு தண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. ஒரு கப்பை விட அதிகமாக சேர்த்துறாதீங்க. அப்படி சேர்த்துட்டிங்கன்னா டேஸ்ட் வந்து வித்தியாசமாக போயிடும். இப்போ நம்ம மாவு வந்து நல்லா கலந்து எடுத்தாச்சு. இனி வந்து இதை ஒரு பேனில் வச்சு சுட்டு எடுத்துடலாம். நம்ம மாவு வந்து இது வந்து ஊற்றி சுட முடியாது. அதனால கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஸ்பூனில் எடுத்து நல்லா இந்த மாதிரி ஸ்பூனோட பேக் சைடு வச்சு விரித்து விட்டுக்கோங்க. அப்போ நல்ல ஒரு தோசையோட வடிவத்துக்கு வந்துடும். இப்போ பாருங்கள், இதில் வந்து நம்ம கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துடலாம். அப்போ டேஸ்ட் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி தேங்காய் எண்ணெயை சைடில் விட்டு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தீயை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா வேக விடுங்க. ரெண்டு பக்கமும் நல்ல ஒரு ப்ரௌன் கலர் வந்த உடனே நம்ம எடுத்துடலாம். அப்படி ப்ரௌன் கலரில் வந்துச்சு அப்படின்னா தான் வெளி சைடில் நல்லா மொறுமொறுப்பாகவும் உள்ளே வந்து கொஞ்சம் சாஃப்டாகவும் இருக்கும். சாப்பிட ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ வந்து இது நம்ம ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துடலாம். பாருங்கள், ரெண்டு பக்கமும் லேசாக ப்ரௌன் கலர் வந்துருச்சு. இப்போ நம்ம இதை வந்து வெளியே எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட சுவையான ஈஸி பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக கோதுமை மாவு வச்சு நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணீங்க அப்படின்னா எல்லாருக்குமே பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை டேக் கேர், பாய்.